தெரி மெர்சல் போன்ற வெற்றி படங்களை தொடர்ந்து மூணாவது முறையா தளபதி விஜய் சார் அட்லியோட டைரக்ஷன்ல தன்னோட அறுபத்தி மூணாவது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. மிக பிரம்மாண்டமா உருவாகிட்டு வரும் இந்த படத்துக்கு இசைப்புயல் ஏ ரஹ்மான் சார் இசையமைக்க ஏஜிஎஸ் நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல nayanthara, யோகி பாபு, கதிர், ஆனந்தராஜ், ஜாக்கி ஷெராப் இப்படி பல பிரபலங்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு கம்ப்ளீட் ஆகியிருக்கும் இந்த நிலையில இரண்டாம் கட்ட படப்பிடிப்பும் சென்னையிலேயே சீக்கிரமா ஸ்டார்ட் ஆக இருக்கு. இதுக்காக கலை இயக்குனர் முத்துராஜ் கைவண்ணத்துல சென்னை ஈசிஆர் பகுதியில பிரம்மாண்டமான ஒரு அரங்கம் ரெடியாகி வந்துட்டு இருக்கு. அந்த ஸ்டேடியத்தோட புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. குறிப்பா அந்த ஸ்டேடியத்தை விஜய் சார் தான் சென்னையிலேயே அமைக்க சொன்னதாகவும் தகவல் வெளியே இருக்கு. ஏன்னா அங்க இருக்கும் பலருக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்றதுனாலதான் விஜய் சார் சென்னையிலேயே செட் அமைக்க சொல்லியிருக்காராம். மேலும் இன்னும் ஒரு முக்கியமான அப்டேட்டும் வெளியாகி இருக்கு. அது என்னன்னா, பிரபல குணச்சித்திர நடிகரான ஞான சம்பந்தமும் ஒரு முக்கியமான ரோல்ல இந்த படத்துல நடிக்கிறார் அப்படின்னு ஏற்கனவே தகவல் வெளியே இருந்துச்சு. இந்த நிலையில சமீபத்துல கல்லூரி விழாவில் கலந்து கொண்டு பேசிய ஞான சம்பந்தம் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் சாரோட அறுபத்தி மூணாவது படத்துல நயன்தாராவுக்கு அப்பாவா தான் நான் நடிக்கிறேன் அப்படின்னு ரகசியத்தை வெளிப்படையா சொல்லியிருக்காரு ஞான சம்பந்தம். அடுத்தடுத்து வெளியாகி இருக்கும் அந்த அப்டேட்னால ரசிகர்கள் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாரோட அறுபத்தி மூணாவது படத்துக்காக நீங்க யாரெல்லாம் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.